சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிற வேளையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி எந்த பகுதியிலும் தொய்வில்லாமல் இருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்களை உற்சாகப்படுத்தி ஆலோசனை நடத்தி எந்தெந்த பகுதியிலே இயக்கம் மிகவும் தொய்வாக இருக்கிறதோ அதனை வலுப்படுத்தக்கூடிய தேர்தல் வியூகத்தான ஆலோசனைகள் பணிகள் இன்று நடைபெறும். இதன் அடிப்படையிலே தொடர்ந்து அந்தந்த மாவட்டங்களிலே கூட்டங்களும் மக்கள் விரோத திமுகவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று தொடர்ந்து நடைபெறவிருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய முக்கிய நோக்கமே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் ஆசியோடு மீண்டும் சட்டமன்றத்திலே எங்களுடைய உறுப்பினருடைய குரல் ஒலிக்க வேண்டும். அதற்கு விடாமுயற்சி கடும் பணி ஆற்ற வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொள்ளக்கூடிய கூட்டமாக இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இதுதான் கூட்டத்தினுடைய நோக்கம். கூட்டத்திலே மரியாதைக்குரிய இயக்கத்தினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகத்தினுடைய மூத்த அரசியல் தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா என் எஸ் வி சித்தன் உட்பட இயக்கத்தினுடைய மதிப்பிற்குரிய மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், எங்களது மரியாதைக்குரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டம் நடக்கும் நோக்கத்திற்காக பிரதிநிதிகளாக வருகை புரிந்திருக்கிற வட்டார நகர பேரூராட்சியினுடைய தலைவர்களெல்லாம் ஒரு சேர இன்றைக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். சென்னையிலிருந்து இயக்கத்தினுடைய துணைத் தலைவர்கள் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விடியல் சேகர் அவர்களும் திரு முனவர் பாட்ஷா அவர்களும் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை புரிந்திருக்கிறார்கள். சொல்லலாமா?
அனைத்து மதங்களும் சம்மதமே என்ற ரீதியிலேதான் தமிழக அரசும் அனைத்து கட்சிகளும், முக்கியமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக அமைச்சர்கள் செயல்பட வேண்டும் என்பது விதி. துரதிருஷ்டவசமாக தமிழகத்தைச் சேர்ந்த திமுகவினுடைய ஒரு முக்கிய தலைவர், இன்றைக்கும் பதவியிலே இருக்கின்ற ஒரு அமைச்சர், ஒரு மதத்தை பற்றி பொறுப்பற்ற முறையிலே கீழ்த்தரமான அருவருக்கத்தக்க முகம் சுளிக்கும் வகையிலே பொது மேடையிலே பகிரங்கமாக பேசியிருப்பது தமிழகத்திற்கு அவமானம். அவரை கட்சி பதவியிலிருந்து எடுத்தால் போதாது, அமைச்சர் பொறுப்பிலிருந்து உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அப்படி நீக்கவில்லை என்றால் திமுக அரசும் அதனை சார்ந்த தலைவரும் அவரை ஆதரிப்பதாக அர்த்தம். ஒரு மதத்தை கொச்சைப்படுத்துவதை சம்மதம் என்று கூறுவதும் உண்மையாகிவிடும். மகளிரை கொச்சைப்படுத்துவதாக அர்த்தம். எனவே உடனடியாக அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று தமாக மீண்டும் வலியுறுத்துகிறது. இது முக்கியமாக சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன் சார். அப்புறம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ சொல்கிறேன்.
அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி இருக்குது சார். திமுக வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. மிரட்டி தான் வந்து அதிமுகல வந்து சேர்ந்துருக்கிறதா சொல்லி உங்களுடைய கருத்து?
நேற்றைய தினம் அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் தமிழகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. என்டிஏ கூட்டணி இந்திய அளவிலே மீண்டும் வலுவாக உருவாக தொடங்கியிருக்கிறது. அதனுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு நேற்று உள்துறை அமைச்சர் தமிழகத்திற்கு வந்தது, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரை சந்தித்தது, நேரடியாக இரண்டு பேரும் பத்திரிகையாளரை சந்தித்து கூட்டணியை உறுதிப்படுத்திய பிறகு திமுகவுக்கு அதன் கூட்டணிக்கும் தேர்தல் தோல்வி ஜுரம் ஏற்பட தொடங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே நேற்றைய தினமே தோல்வி பயத்தின் அடிப்படையிலே அவர்கள் கண்மூடித்தனமாக பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணி என்பது நேச்சுரல் அலையன்ஸ் என்று கூறுவோம். இந்த கூட்டணி ஏற்கனவே இருந்த கூட்டணி, வென்ற கூட்டணி. மீண்டும் இன்றைக்கு தமிழகத்தினுடைய அவசிய அவசர தேவைக்காக தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதற்காக திமுக அரசை அகற்றுவதற்காக மக்கள் மீது சுமையை தொடர்ந்து ஏற்றி கொண்டிருக்கிற திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றிய திமுக, கூட்டாட்சி தத்துவத்தை மதிக்காத திமுகவுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும், மக்களுடைய எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கு இந்த கூட்டணி தமிழகத்திலே மீண்டும் உருவெடுத்திருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கூட்டணியினுடைய முக்கிய கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே நேற்றைய தினம் மத்திய உள்துறை அமைச்சரை சென்னை விஜயத்தின் போது நான் நேரடியாக சந்தித்து நம்முடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அடித்தளமான கூட்டணியினுடைய பணிகள் மற்றும் கூட்டணியை மேலும் பலப்படுத்தக்கூடிய நிலைகளை குறித்து கூட்டணி தலைவர் என்ற முறையிலே நான் அவர்களிடம் பேசினேன்.
சார், இந்த கூட்டணி முறிவு காரணம் வந்து எடப்பாடி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தனால தான் முடிஞ்சு இதாச்சு. இப்போ திரும்ப அவரை பதவியில் இருக்கிறதுக்கு போகணும்னா ஏடிஎம்கே போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம்.
கூட்டணி முறிவுக்காக நீங்கள் சொல்கின்ற காரணமே தவறான காரணம். ஏனென்றால் கூட்டணி குறித்தும் வருங்காலங்களிலே இந்த கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்கும். மறைந்த தலைவர்கள், புரட்சி தலைவர், புரட்சி தலைவருடைய எண்ணங்களை ஆட்சியிலே பிரதிபலிக்கக்கூடிய கூட்டணியாக இந்த கூட்டணி அமையும் என்று உள்துறை அமைச்சர் கூறியிருப்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். அப்படி என்றால் கூட்டணியிலே எந்த குழப்பமும் கிடையாது. கூட்டணி உறுதியாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையிலேயே நேற்று இரண்டு தரப்பில் உள்ள முக்கிய தலைவர்களும் அமர்ந்து பத்திரிகை நண்பர்களை சந்தித்தார்கள். அதற்கு பிறகும் தேநீர் விருந்து நடைபெற்றது என்பது கூட்டணியினுடைய வலுவான செயல்பாட்டிற்கு அடித்தளம்.
சார், இப்போ இந்த வக்ஃபு வாரியத்துக்கு நீங்கள் ஒருத்தர் தான் ஆதரவு கொடுத்தீங்க. அதுக்கு பல்வேறு விமர்சனங்களும் இதுவும் இங்கேருந்து வந்துட்டே இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
வக்ஃப் வாரியத்தினுடைய மசோதாவை தமாகவினுடைய தலைவர், இஸ்லாமிய மக்கள் என்னோடு துணை நிற்கிறார்கள், என்னுடைய கட்சியினுடைய துணைத் தலைவரே திரு முனவர் பாட்ஷா தமிழகத்தினுடைய இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய முக்கிய தலைவர் என்பதை நன்கு உணர்ந்தது மட்டுமல்லாமல், நான் சார்ந்திருக்கின்ற நாடாளுமன்ற தொகுதி மயிலாடுதுறை, சட்டமன்ற தொகுதி பாபநாசம், இதில் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அதிகம் இருப்பதையும் உணர்ந்து தெரிந்து புரிந்து அந்த மசோதாவை ஒரு வார்த்தை விடாமல் வரி விடாமல் படித்து அந்த மசோதாவை ஆதரித்திருக்கிறேன் என்றால், அந்த மசோதாவின் மூலம் இனிமேல் ஏழை எளிய நடுத்தர இஸ்லாமிய மக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் ஏழ்மையிலே இருக்கின்ற இஸ்லாமிய குடும்பங்களுக்கும் அவர்களுடைய படிப்பாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், வருங்காலங்களிலே அவர்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கட்டும், அது சிறக்க வேண்டும், உயர வேண்டும், வளர வேண்டும் என்பதற்காக புதிய கோட்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோட்பாட்டின் அடிப்படையிலே பல வருடங்களுக்கு முன்பு ஏற்படுத்திய மசோதா என்பதால் அந்த மசோதாவை நியாயமாக விடுபட்டவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். மசோதாவின் அடிப்படையிலே, வக்ஃப் வாரிய சொத்தின் அடிப்படையிலே இப்பொழுது ஆயிரக்கணக்கான மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு உதவிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் லட்சக்கணக்கானவர்களுக்கு உதவிகள் நடக்க வேண்டும் என்ற உயர் எண்ணத்தின் அடிப்படையிலே கோட்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கை நான் அளித்திருக்கிறேன். இதனுடைய நோக்கம், இதனுடைய வெற்றி வருகின்ற வருடங்களிலே வக்ஃப் வாரியத்தினுடைய புதுப்பொழிவோடு, புது கைட்லைன்ஸோடு அவர்கள் செயல்பட்ட பிறகு முறையே சரியே ஜனநாயக முறைப்படி நடைபெற வேண்டும். பத்து மாதம் தான் இருக்குது. அதன் அடிப்படையிலே வாக்காளர்கள் அரசின் மீது இருக்கின்ற கோபத்தை தங்களுடைய வாக்கின் மூலம் வெளிப்படுத்துவார்கள்.